Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் வல்லாரைக்கீரை பருப்பு கடையில் நம்ம பார்க்க போகிறோங்க. நான் 3 கட்டு வல்லாரைக்கீரை எடுத்திருந்தேன். அரை கட்டு எடுத்து தோசை செஞ்சோங்க. மீதி 2.5 கட்டு இருக்குது. இதில் பருப்பு kadaiyal செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம Keerai க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம Keerai ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை அலசி எடுத்துக்கலாம். இது நல்லா அலசிக்கலாம். இப்படி பிசைஞ்சு விட்ட மாதிரி அலசிக்கோங்க. கீரையில் கொஞ்சம் கொஞ்சம் மண் இருந்தாலும் சுத்தமாக வந்துடும். நல்லா அலசியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். Keerai நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ வல்லாரைக்கீரை பருப்பு kadaiyal எப்படி செய்யலாம்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 150 கிராம் துவரம் paruppu அலசி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். 3 தக்காளி, ஒரு 7லேருந்து 8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு முழு பூண்டு உரிச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி கட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி அலசிட்டு சேர்த்துக்கலாம். 7 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாயில் காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் 7 சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். பெரிய கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வல்லாரக்கீரையும் இதில் சேர்த்துடலாம்.
Keerai எல்லாம் சேர்த்தாச்சு. இந்த Keerai க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணும்போதே நல்லா வாசனையாக இருந்துச்சுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் போல் விட்டுக்கலாம். 3 விசில் வந்துச்சுங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம paruppu சட்டியில் மாற்றி கடைஞ்சிடலாம். கடையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மைய கடைஞ்சிக்கலாம். கீரையெல்லாம் நல்லா கடைஞ்சாச்சு. paruppu வேக வச்ச தண்ணி இருந்தது, இதே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கலந்து விட்டு ஒரு கொதி வர அளவுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். புளி தண்ணி சேர்த்துருக்கிறதுனால ஒரு கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. இப்போ இது கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம கடையில் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தாளிப்பு எடுத்து கடையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வல்லாரைக்கீரை பருப்பு kadaiyal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.